Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். தமிழ்லே பார்த்துருப்பீங்க, அக்டோபர் ரெண்டாம் தேதி மஹாளய அமாவாசையானது வருது. இந்த மஹாளய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கும் இந்த மஹாளய அமாவாசையுடைய சிறப்பு தெரியாமல் இருக்குது. முதல்ல இந்த வீடியோவில் மஹாளய அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. மஹாளயபட்ச அமாவாசைங்கிறது மஹாளய பட்சத்தோடு வரக்கூடிய கடைசி நாள். அது என்ன மஹாளயபட்சம் அப்படின்னு கேட்குறீங்களா? மஹாளயபட்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே பதினைந்து நாட்கள் வரக்கூடிய சிறப்பு தினங்கள்ங்க. இந்த பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் எப்போ வரும்னா புரட்டாசி மாதத்தில் வரும். புரட்டாசியுடைய பௌர்ணமி வருதுல்ல, அந்த பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து பிரதம ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த நாள்ல இருந்து அடுத்து அமாவாசை வர வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் தான் மஹாளயபட்சம் என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் அமாவாசை ஒரு நாள் மட்டும் வரும். அன்று ஒரு நாள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர் வழிபாடு செய்கிறது செய்யப்படும். ஆனால் இந்த மஹாளயபட்சத்தில் அப்படி செய்யப்படாது. மஹாளயபட்சம் ஸ்டார்ட் ஆன அந்த நாள்ல இருந்து மஹாளயபட்சத்துடைய கடைசி நாளான மஹாளய அமாவாசை வரைக்குமே திதி தர்ப்பணம் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, இந்த மஹாளயபட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய லோகமான பித்ருலோகத்திலிருந்து வந்து நம்மளுடைய லோகமான பூலோகத்தில் நமக்கு வந்து பக்கத்தில் வந்து இருப்பாங்க. அப்படி அவங்க பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு உரிய சிறப்பு விஷயங்களை செய்யணுமோ தவிர நமக்கான சிறப்பு விஷயங்கள் செய்யக்கூடாது. அதனால தான் புரட்டாசியில் சுபகாரியங்கள்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. வீடு குடி போகிறது அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாம் அந்த மாதிரியான விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது முன்னோர்களை மறந்துடுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக முன்னோர் சாபம், பித்ரு சாபம் நமக்கு ஏற்படும். அந்த சாபத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் பல இழப்புகளையும் பல பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் மகாலயபட்ச டைமில் எந்த முன்னோர் வழிபாடு மட்டும் செய்யணுங்கிறதுனால இந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் செய்யக்கூடாது என்று புரட்டாசி மாதத்தையே ஒரு முக்கியமான தெய்வ முன்னோர் மாதமாக கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த மகாலயபட்சத்தில் மகாலயபட்ச கடைசி நாளான அந்த அமாவாசை நாள் தான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த மகாலயபட்சம் இந்த பதினாலு நாட்கள் விட்டாலும் பதினைந்தாவது நாள் மகாலய அமாவாசை நாளை மட்டும் யாரும் விடக்கூடாது. அந்த நாள் அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய சிறு தானமும் நமது முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவங்களுடைய ஆசையை வழங்கக்கூடியதாக அமையும். அதனால் முன்னோர்களுடைய சாபம் தீங்குவதற்கு மகாலய அமாவாசை நாள் அன்னைக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தானங்கள்லாம் உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் செய்யலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்தாலும் சரி, நிறைய செய்தாலும் சரி, உங்களோட வசதிக்கேற்ப தாராளமாக வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் நான் சொல்கிறத வந்து பண்ணலாம். அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் தானம் பண்ணலாம். ஸோ மகாலய அமாவாசையில் இந்தந்த பொருளை தானம் பண்ணால் இந்தந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் ஆல்ரெடி வரையறுத்து வைத்திருக்காங்க. நமக்கு என்ன பலன் வேணுமோ அந்த பலனுக்காக அந்த பொருளை தானம் செய்யலாம். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, மகாலய அமாவாசையில் பண்ணக்கூடிய தானங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதே போல் இந்த மகாலய அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ரவுண்டு தானமும் நமது முன்னோர்களுடைய பசியை தீர்க்குதோ இல்லையோ, முன்னோர்களுடைய ஆசையை வந்து நமக்கு வழங்க செய்திடும். அதனால இத்தகைய சிறப்புமிக்க அமாவாசை திருநாளை மட்டும் விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக அனைவரும் அவங்களோட சக்திக்கேற்ப தானம் செய்யணும். நமது கர்ம வினைகளை தூள் தூளாக்க தானம் செய்தே ஆகணும். எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களோட ராசிக்கு ஏற்பவும் நீங்கள் அன்னதானம் வந்து செய்யலாம். அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மகாலய அமாவாசையில் மேச ராசியிலேருந்து மீன வரி இருக்கக்கூடிய ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசிக்கு என்ன தானம் செய்யணும்னு அதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லை எங்களுக்கு ராசி மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, பொதுவாக தானம் செய்ய சொல்கிறியா செய்கிறோம், அதில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை தானம் செய்யுங்க. இதுக்கும் ஒரு சில பலன்கள் இருக்குது. இதை தானம் செய்தால் இது கிடைக்கும், இதை தானம் செய்தால் இது கிடைக்கணும். அதனால் எதை தானம் செய்தால் எதை கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த பலன் வேணுமோ அந்த பலன்களுக்கேற்ப தானம் செய்யுங்க. வாங்க, அந்த தானம் செய்யக்கூடிய பொருட்களையும் அந்த பொருட்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் விவரமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அன்னம் வந்து தானம் செய்தால் என்ன உங்களுக்கு இந்த நாளில் பலன் கிடைக்கும்னா, வறுமையும் கடனும் நீங்கும். தீராத கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க, வறுமை ரொம்ப வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மகாலய பட்சத்தில் அன்னத்தை வந்து தானம் பண்ணி பாருங்க. இருக்கிறதுலே ஒரு சிறந்த தானம்னா அது அன்ன தானம் தான். அந்த அன்ன தானத்தை இந்த நாளில் பண்ணும்போது உங்களுடைய வறுமையும் கடனும் நீங்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு உடலில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது, உடல் ஆரோக்கியம் எனக்கு நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் மகாலய அமாவாசைக்கு என்ன பண்ணணும்னா துணியை தானம் பண்ணணுங்க. சுத்தமான துணியை வந்து நீங்கள் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு தானம் பண்ணும்போது இல்லை தெரியாதவங்களுக்கு தானம் பண்ணும்போது ஆயுளானது அதிகரிக்கும். சுத்தமான துணினா பயன்படுத்தாத புது துணியை தான் வந்து சொல்கிறேன். துணியை தானம் பண்ணுங்க, ஆயுள் அதிகரிக்கும். அப்புறம் தேன் இருக்குல்ல, தேன், அதை ஒரு பாட்டில் வாங்கி தானம் பண்ணிங்கன்னா பிள்ளை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புத்திர பாக்கியம்தான் பெரும் பாக்கியமாக இருக்குது. எவ்வளவோ டெக்னாலஜி இருந்தாலும் இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப ரேராகவே இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சில பேருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறவங்களாம் தேன் இருக்குல்ல, அந்த தேனை இந்த நாளில் தானம் பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு பண்ணி பாருங்கள். மெயினாக புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். அப்புறம் கோவில்களுக்கு தீபம் வந்து தானம் பண்ணலாம். கோவில்களுக்கு தீபம் வந்து எப்படி தானம் பண்ணணும்னா நல்லெண்ணெய், விளக்கு, திரி இந்த மாதிரி தீபம் ஏற்றுறதுக்கு தகுந்த பொருட்களை தானம் பண்ணலாம். அப்படி பண்ணுறவங்களுக்கு கண் பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாகும். கண் பார்வை தெளிவாகிறதுக்கு நீங்கள் தீபங்களை தானம் பண்ணும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதற்கான வழி உங்களுக்கு பிறக்கும். அப்புறம் அரிசி வகைகள் வந்து தானம் பண்ணலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி இந்த மாதிரி அரிசி வகைகள் எது வேணாலும் நீங்கள் தானம் பண்ணலாம். மகாலய பட்சத்தில் யார் ஒருவர் அரிசியை தானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாவங்கள் போக்கும் என்று சொல்லப்படுது. செய்த பாவங்கள் தீர்ப்பதற்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான வழினா அது மகாலய பட்சத்தில் அரிசியை தானம் பண்ணுறது தான். அரிசியை தானம் பண்ணி பாருங்க, நிச்சயமாக நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே வந்து போகும். அப்புறம் நெய்யை வந்து தானம் பண்ணலாம். நெய் தானம் பண்ணும்போது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருக்குதுல்ல, அவங்களுக்கு நோய்கள் எல்லாம் போகும். அதனால் நெய்யை வந்து தானம் பண்ணுங்க. அப்புறம் இதே நாளில் பாலை தானம் பண்ணலாம். பால் வந்து ஒரு முன்னோர்களுக்கு நினைத்து நாம் ஒரு வயதானவர்களுக்கு தானம் பண்ணும்போது அதை அவங்க காய்ச்சி பாலாக குடிக்கிறாங்களோ இல்லை காஃபி போட்டு குடிக்கிறாங்களோ அது மாதிரி அவங்க பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு துக்கம் வர மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் வந்து நீங்கும். அதனால் வயதானவர்களுக்கு நல்லா பாலை வந்து இந்த நாளில் தானம் பண்ணலாம். அப்புறம் தயிருங்க. தயிர் வந்து ஒரு புளிக்காத மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அந்த தயிரை வந்து நீங்கள் இந்த நாளில் தானம் பண்ணலாம். இல்லை தயிரை வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி தயிர் சாதம் மாதிரி ரெடி பண்ணி அதை தானம் பண்ணலாம். யார் ஒருவர் தயிரை தானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்திரிய சுகம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். அப்புறம் பழங்கள் வகைகள் கூட இந்த நாளில் தானம் பண்ணலாம். இது தானம் பண்ணும்போது நமக்கு புத்தியும் சித்தியும் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி இந்த நாளில் நாம் சில பொருள்கள் வந்து நாம் தானம் பண்ணும்போது நம்மளோட வசதிக்கேற்ப பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கான பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ சொன்னல அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அந்தந்த பொருட்களுக்கு ஏற்ப.
ஸோ கவலை கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக இந்த நாளில் தானம் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க. ஸோ இந்த தானமே உங்களுக்கு பெருமளவு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மகாலய அமாவாசை மற்ற அமாவாசை போல் கிடையாது, ஒரு சர்வ சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அதனால தான் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால என்ன தானம்லாம் பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். அந்த தானம் பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களையும் ஷேர் பண்ணேன். ஸோ அவங்கவுங்க இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பலன் வேணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ முடிக்கும் போதே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் வசதிக்கேற்ப தானங்கள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த தானங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தானம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தானங்கள் செய்து முற்றிலும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இந்த தானங்கள் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.